அனைவருக்கும் வணக்கம். தற்போது இலவச அரசு மடிக்கணினி வந்து வழங்குவதாக அறிவிச்சிருக்காங்க. அதாவது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் நடந்த கூட்டத்தில் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் திட்டம், சரிங்களா? அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரிக்குள்ளே கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது யாருக்கெல்லாம் எலிஜிபிள், யாருக்கெல்லாம் அந்த லேப்டாப் வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது குறித்து தெளிவான விளக்கமான எந்த ஒரு அரசாணையும் வெளியிடப்படவில்லை. ஆனால் வழக்கமாக எப்போவுமே லேப்டாப் கொடுக்குறாங்க அப்படின்னா யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு கல்லூரிகளில் பயிலக்கூடியவர்களுக்கு, அரசு கலைக்கல்லூரிகளில் பயிலக்கூடியவர்களுக்கு நீண்ட வருடங்களுக்கு முன்பாக கொடுத்தாங்க. இடையில ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. மறுபடியும் இப்போ கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் அப்படின்னும் போது அது அரசு கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தான் கண்டிப்பாக கிடைக்குங்கிறது எதிர்பார்க்கப்படலாம். கண்டிப்பாக ப்ரைவேட் காலேஜில் வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற நடைமுறையில் அப்படி தான் இருந்தது, இனிமேல் வரக்கூடியதும் அப்படி தான் இருக்கும். அதே மாதிரி தொழில்நுட்ப கல்லூரி, ஐடிஐ, டிப்ளமோ, அரசு கல்லூரியில் படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் உறுதியாக லேப்டாப் கிடைக்கும். அது ரெகுலராகவே கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம். ஆனால் இப்போ அது நிறுத்திட்டாங்களா என்னென்னு தெரில. நிறுத்தியிருந்தாலும் அவங்களுக்கும் கிடைக்கும். அதே மாதிரி அரசு கல்லூரிகளில் படிக்கிறவர்களுக்கும் கிடைக்கும். அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் படிப்பவர்களுக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் 80% இருக்குது. அப்போ யாருக்கு கிடைக்காது? ப்ரைவேட் காலேஜில் படிக்கிறவங்களுக்கெல்லாம் லேப்டாப்பு கிடைக்காது அப்படிங்கிறது தான் இதுக்கு முன்னாடி இருந்த நடைமுறை. இந்த முறை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். கூடிய விரைவில் இதற்கான தெளிவான விளக்கத்தை தமிழக அரசு வழங்கும். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த மாதிரியான தகவலுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.